என் அன்பு பிள்ளையே, நீண்ட நடை, நீண்ட பாதை, அகலமான வழிகள் கண்டும் வழிகளில் என்ன நடக்கின்றது என்று அறியாமல் திசை மாறி போக அவசரம் கொண்ட கால்களும் அதனை ஆட்சி செய்யும் மனமும் இந்த அத்தனை குழப்பமும் உனக்கு உன் வாழ்க்கையில் இருந்து நீ உணர்கிறாயா? நிச்சயம் நீ என்னுடன் நடக்கிறாய். இருள் கொண்ட ஆழமான காட்டில் தைரியம் உள்ளவர்களாக இருந்தாலும் மனதைரியம் என்பது தடுமாறும். இதுவே ஒரு பெரிய துணை அவர்களுடன் பயணிக்கின்றது என்று உணர்ந்தாலே தைரியம் வந்துவிடும் அந்த காட்டை கடப்பதற்கு. உனக்காக நீ தேடும் பாதையின் முன்னே உனக்கான எதிர்மறை உன்னை சூழ வந்து கொண்டே இருக்கின்றது. ஏன் அப்பா நீங்கள் இருந்தும் கூட ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கின்றது என்று தானே உனது கேள்வி. நீ எந்த அளவிற்கு உன்னை பலவீனம் என்று நினைக்கின்றாயோ அதைவிட அதிகமான பலம் கொண்டது உனது ஆத்மா. உன் ஆத்மாவுக்கு தெரியும். ஆனால் மாயை சூழ்ந்த இந்த மனம் கொண்ட தேகத்திற்கு அந்த பலத்தை மறைத்து காட்டும் கண்ணாடி போல் ஒரு எதிர்மறை பிம்பம். உன்னை முன்னேறவிடக் கூடாதென்று அது செய்யும் வேலைகள்தான் இத்தனையும். முடியாது என்று பலவீனம் கொண்டு சொன்ன நீ என்று உனக்கு எதிராக வரும் நிகழ்வுகளை தைரியமாக சமாளிக்கின்றாய். அதிலிருந்து மெதுவாக விடுபட்டு ஒரு பக்குவ நிலையை அடைந்துள்ளாய் என்றார். அது எல்லாம் நான் உனக்கு புரிய வைத்த நிகழ்வுகளின் வெளிப்பாடே காரணம். உன் வேகமும் தைரியமும் நம்பிக்கை ஒன்றே போதும் நீ மகுடம் சூட. அந்த அளவிற்கு உன்னில் முயலும் திறன் இருக்கின்றது. தராசு தட்டில் உன்னை நீயே கீழே பார்க்கின்றாய். நான் உன்னை மேலே நிற்க வைத்து பார்க்கின்றேன். எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்லை குழந்தையே, ஆனால் உனக்கென்று ஒரு நாள் என்னை உயர்த்த வரும் என்ற உன் எண்ணம் உன்னை வாழ்வில் வெற்றியடைய செய்யும். அந்த நேரத்தை நீ எட்டிவிட்டாய் இனிமேல் உனக்கெல்லாம் நல்லதே நடக்கும் குழந்தையே. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். பொறு, உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவு தான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் என் மீது நம்பிக்கை வைத்தவுடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கின்றான். உன்னால் நம்ப முடியாத மிகப்பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது நடக்கப் போகின்றது. நான் என்ற அகந்தை தானாய் அழியும் போது இந்த Sai என்ற தந்தை உன் கண்ணுக்கு தெரிவேன் குழந்தையே. செல்லமே, இனி உன் வீட்டில் பஞ்சமே வராது. பால் பொங்கும் ஆனந்தம் தாண்டவமாடும். அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். என் வாக்கு என்றும் பொய்யானது இல்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அத்தனையும் நான் நடத்தித் தருவேன். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. என் தங்கமே, உனது கஷ்டம் நஷ்டம் என்னவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைத்தான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மனதைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும்.
உனக்கு பக்கபலமாக உன் saiappa நான் என்றும் உன்னிடம் இருப்பேன். வெற்றியின் வாசல் தேடி வந்தவர்கள் நிச்சயம் ஆயிரம் தோல்விகளிடம் விலாசம் கேட்டிருப்பார்கள். தோல்வித்தான் வெற்றியின் வாசற்படி குழந்தையே. ஒவ்வொரு நாள் விடியல் மூலம் உனக்கு இன்னொரு வாய்ப்பு தருகின்றேன் என்பதை உணர்த்துகின்றேன். சரியாக அனைத்தையும் பயன்படுத்திக்கொள். உன்னை நீயே சோதனை செய்யும் போது உனக்கே நீயே ஆசானாக இருக்க வேண்டும். உன்னுள் மாற்றத்தை கொண்டு வரும்போது உனக்கு நீயே மாணவனாக இருக்க வேண்டும். நீ எனக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் மிக அற்புதமானவை என்று இப்போது நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா? நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக சந்தோஷம், நிம்மதி நிறைந்த வாழ்வு. உன் மனப்போராட்டத்தில் இருந்து உன்னை நான் விடுவிப்பேன். கலங்காதிரு, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இன்பமும் துன்பமும் எல்லாம் எனது கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்த நான் அதற்கான தீர்வையும் கொடுப்பேன். தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாமல் மன வலிமையோடு அனைத்தையும் எதிர்கொள். இனிவரும் காலம் உனக்கு பொற்காலம்தான். நீ நினைக்கும் சுபகாரியம் நிச்சயம் நிறைவேறும். உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான மனிதர்களிடமிருந்து சில விமர்சனங்கள், குறைகள், எதிர்மறையான வார்த்தைகளை எதிர்கொள்ளும் போது கலங்காதே. அவர்களிடம் உன்னை பற்றி நிரூபிக்க முயற்சி செய்யாதே. உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். அதுவரை எல்லாவற்றையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னை அறிந்த நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறவாதே. நீங்கள் எவ்வித கைமாறும் கருதாமல் பிறருக்கு உதவி செய்தால் அந்த உதவி ஒருபோதும் வீண் போகாது. அதன் பலன் பெரிய அளவில் உங்களுக்கு என் மூலம் திரும்ப கிடைக்கும் என்பது உறுதி. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் என் வாழ்வில் முன்னேற்றமே இல்லை என்று நீ வருத்தப்படுகின்றா. உன் வருத்தம் சரிதான் குழந்தையே. தற்காலிக சந்தோஷத்தை என் பிள்ளைக்கு நான் கொடுக்க விரும்புவதில்லை. நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கவே விரும்புகின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. என் தங்கமே, சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நான் இருக்கின்றேன். புதிய குறிக்கோள்களை அமைத்துக்கொள். புதிய கனவுகளை காணவும் வயது எப்போதும் தடையில்லை குழந்தையே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன். மனிதனின் மனதை புண்படுத்தும் சக்தி சில வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல, பல மௌனங்களுக்கும் உண்டு. முடியாது என்பதை பிறகு சிந்தி, எப்படி முடிப்பது என்பதை முதலில் சிந்தி. உனக்கான வெற்றி நிச்சயம். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம். ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். பயம் கொள்ளாதே. நினைவில் கொள், என்னை மீறி உன்னை எந்த தீய சக்தியும் நெருங்காது. உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க இயலாது. நீயே தடுத்தாலும் உனக்கானதை உன்னிடம் உரிய காலத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. உழைப்பு இல்லாத லட்சியமும் வீண், லட்சியம் இல்லாத உழைப்பும் வீண். இரண்டும் சேர்ந்ததே வெற்றியின் பாதை. கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றாய் என்று நீயே திரும்பிப்பார். நீ எப்பொழுதும் வலிமையாக இருக்க வேண்டும். என்னை நினைவில் வைத்து முன்னேறி செல். கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பம் இல்லாமல் நகரும். நீ நேசித்த ஒன்று உன்னை விட்டு பிரிந்தாலும் உன்னை நேசித்த ஒன்று உனக்காக காத்திருக்கும். கவலைப்படாதே. நீ முன்னேறி செல்லும் பாதையை நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். வாழ்வில் உனக்கான வெற்றியை நீ அடையப் போகின்றா. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது குழந்தையே. என் குழந்தையின் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்பப் போகின்றேன். என் குழந்தைக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுக்கப் போகின்றேன். நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக இரு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மதிப்பு தெரியும். நீ தற்போது சந்திக்கும் சூழ்நிலையை உருவாக்கியது நான் தான். இந்த சூழ்நிலையில் இருந்து உன்னை வெளியில் கொண்டு வருவது எப்படி என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ அதை பற்றி கவலைப்படாமல் இரு. என் பூஜையிலும் என் நாமத்தை உச்சரிப்பதிலும் உன் கவனத்தை செலுத்து. உன்னை சாவின் நுனியில் இருந்தும் நான் வெளியில் எடுப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி நாளை கிடைக்கும்படி செய்கின்றேன். நீ பட்ட துன்பம் அனைத்து முடிவுக்கு வந்து விட்டது. இனிமேல் உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கும்படி செய்வேன். முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கின்றேன் என்ற நம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடன் நீ செயல்படு. எதை விடாமுயற்சியுடன் தேடுகின்றாயோ அதை நிச்சயமாக நீ அடைவா. உனக்கு கஷ்டமாக இருக்கும் நேரத்தில் என் கண்களை பார், அது உனக்கு பதில் தரும். நீயும் அந்த கஷ்டத்தில் நல்லதையே அறிவா. எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை. உன்னிடத்தில் அனைத்து நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதா உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது. நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. என்னை நம்பு. யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதிற்காக மட்டுமே. நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். பயப்படாமல் இரு. வாழ்க்கையை கடந்து செல். எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்தால் தோல்வி என்று அர்த்தம் இல்லை, இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். யாரை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். உன் பாதை சீர் செய்யப்பட்டது.
இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகளே. உன் வாழ்வு சொர்க்கமாக மாறும் குழந்தையே. பிறவிகள் மாறும், தேகங்களும் மாறும். ஆனால் நாம் செய்த கர்ம வினைகள் நம் பின்னால் வந்து கொண்டே இருக்கும். அனுபவிக்காமல் கர்ம வினைகள் நீங்காது தங்கமே. ஆனால் நீங்கள் என்னை தினமும் ஆராதனை செய்து என்னுடைய கதைகளை கேட்டு சாயி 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 என்று என்னை ஸ்மரணை செய்து கொண்டிருந்தால் உங்கள் கர்மா பஞ்சு போல லேசாகிவிடும். காலங்கள் கடந்து போகலாம், காயங்களும் மறைந்து போகலாம். ஆனால் என் மீது நீ கொண்ட பக்தி மட்டும் உன் மனதில் என்றும் மாறாது குழந்தையே. உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலைமை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்து பார்க்காத வளமான வாழ்வை நீ வாழப் போகின்றாய். நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேம்படுத்தவே. நான் இருப்பேன் என்றும் உனக்கு நிழலாக. கலங்காதே. உனையின்றி வாழ்வில் துணை ஏதும் இல்லை. நீயே நித்தியம், நீயே சத்தியம். என் கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்வை தந்திடுமையா saiappa என்று என்னையே வணங்கி நிற்கும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். சந்தோஷமான விஷயம் ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. மகிழ்ச்சியை ஆள தயாராக இரு. உன் லட்சியம் நிறைவேறப் போகின்றது. இனி அனைத்தும் சுபமாக நடக்கும். நீ விரும்பிய சிலவற்றை நான் கொடுக்காததற்கு காரணம் நீ தகுதி இல்லாதவன் என அர்த்தமில்லை. அதைவிட சிறந்த ஒன்றிற்கு உன்னை தகுதிப்படுத்தத்தான். இன்பத்தில் வாழ்க்கையை ரசித்துக்கொள், துன்பத்தில் வாழ்க்கையை கற்றுக்கொள். தினம் ஒரு புது நாள் கொடுக்கின்றேன். நீ ஏன் பழைய கவலைகளையே சுமக்கின்றாய்? நாள்காட்டியைப் போல் கவலையை கிழித்து வீசு. ஒவ்வொரு நாளையும் புதிதாய் துவங்கு. உனக்கான விடியல் வெகு தூரம் இல்லை. எதையும் எதிர்கொள். எதுவும் உன்னால் முடியும். ஏனென்றால் நீ சாயியின் பிள்ளை. இது எனக்கு ஏன் நடக்கின்றது என்பதற்கு பதிலாக இது நமக்கு என்ன கற்பிக்கின்றது என யோசி. எல்லாம் மாறத் துவங்கும் குழந்தையே. பணிவை விட சிறந்த பண்பு வேறு எதுவும் இல்லை. துணிவை விட சிறந்த ஆயுதம் வேறேதும் இல்லை. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்கமே, நீ என்றும் என் அருளும் ஆசியும் பெற்ற என் செல்ல குழந்தை. நானே கதியென்று வாழ்கின்றா. பின் ஏன் இந்த அழுகை, மனக்குழப்பம்? உனக்கு வாழ்வில் சில ஏமாற்றங்களை தருகின்றேன் என்றால் அதில் உனக்கு நன்மை உள்ளது என்பதை முதலில் நன்கு உணர்ந்து கொள். அமைதிக்குள். நிலையான நிம்மதியை பெறப்போகின்றாய். பிரச்சனைக்குரிய தீர்வாக இன்று உன்னை காண உன் இல்லம் தேடி வருகின்றேன். தீர்ப்பை திருத்தி அமைப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. நான் வாக்குறுதி கொடுக்கின்றேன் உனக்கு. நீ உயர்ந்த இலக்கை அடைவா. உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும். என் வார்த்தைகளை நம்பு. உனக்கு ஒரு பாதையை காண்பித்து நானே உன் கரம் பிடித்து வழிநடத்தி என்றும் உன் துணையிருப்பேன். இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் விலகி நீ சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் இருப்பாய். இது எனது அருளுடன் கூடிய ஆசிர்வாதங்கள் உனக்கு. உன் வாழ்க்கையில் நான் உன் அன்பிற்கு தகுதியானவர்களை அனுப்புவேன். அதுவரை சற்றே பொறுமையாயிரு. என்னிடம் வந்த பின் நீ அழலாமா? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். இதுவே பிரபஞ்ச நீதி. நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும் குழந்தையே. ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப முடியாது. அமைதியாக காத்திரு, பதற்றமடையாதே. நான் உன் வேண்டுதல்களை கேட்டுவிட்டேன். அவை அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். இப்போது உனக்கிருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம் தங்கமே. விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றுவேன். என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவங்கிவிட்டேன் என்பதையும், அதனால் தான் நீ சோதனைகளை அனுபவிக்கின்றாய் என்பதையும் உனக்கு பல முறை அறிவுறுத்தி இருக்கின்றேன். இப்போது அதை நினைவுபடுத்துகின்றேன். என் மேல் பூரண நம்பிக்கை வைத்து பொறுமையோடு இரு. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. கலங்காதிரு. தேடலும் சரி, தேவைகளும் சரி, மனித வாழ்வில் தீர்வதே இல்லை. படிப்பு கற்றுத்தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கை பாடத்தை. இறைவன் கை கால் கொடுத்தது தலைக்கால் புரியாமல் ஆடுவதற்கு அல்ல. ஆட வைக்க தெரிந்த இறைவனுக்கு அடக்கவும் தெரியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நீ அனுபவித்து வரும் துன்பங்களில் இருந்து விடுபட நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. நல்லதே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.